பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை வருது, ஹனுமன் ஜெயந்தியும் வருது, திங்கக்கிழமை வருது. இப்போ வந்து பாருங்க, அமாவாசை அப்படின்னாலே அன்றைய தினம் நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்றது மறந்துடாதீங்க. கண்டிப்பாக அது செய்யணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை நம்ம வந்து பாருங்க, நம்மளோட முன்னோர்களின் படங்கள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு படையலும் போடலாம். பித்ரு தர்ப்பணமும் செஞ்சுட்டு முன்னோர்களுக்கு படையலும் போடணும். இதை மறந்துட வேண்டாம், இது கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி பாருங்க, அன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, ஹனுமனை வழிபாடு செய்வதற்கு அதி உன்னதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஹனுமான வழிபாடு செய்யணும். ஹனுமான் அப்படின்னா அங்கே 3 விஷயம் ஞாபகம் வருமா, 2 விஷயம் முக்கியமாக ஞாபகம் வரும். அது என்ன அப்படின்னா நம்ம 3 வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா ராமச்சந்திரமூர்த்தி ஞாபகம் வருவார். ராமச்சந்திரமூர்த்தி அப்படின்னாலே ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல். அந்த ராமச்சந்திரமூர்த்திக்கு ஹனுமன் மேல அலாதி பிரியம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், சீதையை மீட்டெடுத்தான் ராமன். சீதையை மீட்டெடுத்து அயோத்திக்கு வராங்க, பட்டாபிஷேகம் சூடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் சீதாதேவியும் ராவணனை எதிர்த்து அவங்க சண்டை போடுறாங்க, போர் புரியுறாங்க. ஜெயிக்கிறதுக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்களோ அத்துணை பேர்களையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவங்களுக்கு பரிசு அப்படின்றது கொடுக்குறாங்க. அப்போ சீதாதேவி சொல்கிறா, ஹனுமனை கூப்பிடுங்க, மகனை கூப்பிடுங்க. ஏன்னா சீதாதேவி ஹனுமனை மகனே அப்படின்னு தான் கூப்பிடுவா. ஹனுமனுக்கு சிரஞ்சீவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் கொடுத்தோலும் சீதாதேவி தான். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ மகனுக்கு கொடுங்க அப்படின்னும் போது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சொல்றாரு, மகனுக்கு நான் என் கொடுப்பேன் அப்படின்வார். ஏன் அப்படின்னா அவன் செஞ்ச பராக்கிரமத்துக்கும் அவன் எனக்கு பண்ண ஒரு நல்லதுக்கும் நான் என்னத்தை கொடுக்க முடியும் அவனுக்கு, எனக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையே, என் உயிர் தானே இருக்கு அப்படின்னு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சொல்லுவாரு. கண் கலங்கி சொல்லும்போது ஹனுமன் வந்து அப்படியே அதை மதிமயங்கி பாசத்துல நிற்பான். அப்ப சீதாதேவி என்ன பண்ணுவா, அவ கழுத்துல இருந்த ஒரு விலையுயர்ந்த ஆரத்தை, ரத்தினங்களும் மாணிக்கங்களும் முத்துக்களும் வைரங்களும் பதித்த ஒரு ஆரத்தை கொடுக்குறா. கொடுத்து ஹனுமன் கழுத்துல இதை போடுங்க அப்படிங்கிறா. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஹனுமன் கழுத்துல போடுறார். போட்ட பின்னாடி ஹனுமன் என்ன பண்ணுது, கழட்டுது, கழட்டிடுறாரு. கழட்டிட்டு அதை இப்படியே பார்க்குறாரு. சபையில இருக்க அத்துணை பேரும் எள்ளி நகைக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, ஹனுமன் வானரம் தானே, வானரத்துக்கு இந்த ரத்தினங்களோட விலை மதிப்பு தெரியுமா, ரத்தினங்கள்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு எள்ளி நகைக்கும் போது சீதாதேவியும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் ஒரு க்ஷணம் ஒரு கணம் மனசு வெதும்புறாங்க. இதை கண்ட ஹனுமன் என்ன பண்றான், அம்மா என் ராமச்சந்திரமூர்த்தியும் நீங்களும் என் மனதுக்குள் இருக்கிறீங்க, இந்த வைரமும் வைடூரியமும் கோமேதகமும் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீதா பிராட்டி கையிலே கொடுத்துடுறான். கொடுத்துட்டு என்ன பண்றான், அவன் நெஞ்ச கிழிச்சு காமிக்கிறான். நெஞ்ச கிழிச்சு காமிக்கும் போது அங்க ராமச்சந்திரமூர்த்தியும் சீதாதேவியும் அழகா வீட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து எள்ளி நகைச்ச அத்தனை பேர் முகமும் வந்து பார்த்தீங்கன்னா வாடி வதங்குச்சு. ஆக ஹனுமனுக்கு அதீத பிரியமானது என்ன? ராமநாமம் தான். ஆக அன்றைய தினம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ராமர் பாதத்தை வாங்கி வீட்டில் வைக்கலாம். ஹனுமன் ரொம்ப சந்தோஷப்படுவான், ரொம்ப சந்தோஷப்படுவான். இல்லை வீட்லேயே வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சீதாதேவியினோட ஒரு ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அன்றைய தினம் அந்த ஃபோட்டோக்கு பூ போட்டு மந்தனம், பூ போட்டு மஞ்சள் சந்தனம் எல்லாம் வச்சு தூபோ தீபம்லாம் காமிச்சு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணும்போது நம்மளுக்கு ஹனுமன் அதீத பிரீத்தியாவா. ஆக மொத விஷயம் இது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா வெற்றிலை வாங்கி வைப்பது. பொதுவாக வந்து வெற்றிலைக்கு ஒரு விஷயம் இருக்குது, மங்களத்தை கொடுக்கும் வெற்றிலை, வெற்றியை கொடுக்கும் வெற்றிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பாருங்க ஒரு சுபிக்ஷத்தினோட அடையாளமாகவும் கருதப்படுவது வெற்றிலை. ஆக வெற்றிலை வாங்கி வையுங்க அப்படின்போது நிறைய பேர் இப்போ வெற்றிலை கொடி வைக்கிறாங்க இல்லைங்களா, வீட்லேயே வெற்றிலை கொடி வச்சிருக்காங்க, அந்த கொடியிலேருந்தே பறித்து வச்சுப்பாங்க. அந்த மாதிரி பறித்து வைக்காதீங்க. அன்றைய தினம் கடையில் போயிட்டு வெற்றிலை வாங்குங்க. வெற்றிலையை வெறும்னே வாங்கக்கூடாது. அந்த கொட்டைப்பாக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, களிப்பாக்கு, அந்த களிப்பாக்கோடு வாங்கிட்டு வந்து அந்த வெற்றிலையை நீங்கள் வைக்கணும். இது வந்து ரெண்டாவது விஷயம் நம்ம செய்ய வேண்டியது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா சிந்தூரம். இந்த சிந்தூரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இங்கேயும் ஹனுமனோட பாசத்தை தான் சொல்லணும். ஒரு முறை என்ன பண்ணுவா, சீதாதேவி நெத்தி நிறைய சிந்தூரம் வச்சுட்டு வரா. அப்போ ஹனுமன் கேட்குறான், அம்மா இது என்ன அப்படின்னு கேட்குறான். ஏன்னா அவன் வானரம் இல்லையா, அவனுக்கு தெரியல. அவனுக்கு வந்து மக்களோட ஒரு மனசு, மக்கள் எதுக்கு எது செய்கிறாங்க அப்படின்றது தெரியல. அப்போ வச்சுட்டு வரும்போது சீதாதேவி சொல்லுவா, உன்னோட தலைவன் உன்னோட தந்தை ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தீர்க்க ஆயுசா இருக்கணும் இல்லையா மகனே அப்படின்பா. ஆமா அப்படின்பா. அதனால இந்த சிந்தூரம் வச்சிருக்கேன் அப்படின்பா. உடனே இவர் என்ன பண்ணுவாரு, போயிட்டு உடம்பு முழுசும் தலையில இருந்து கால் வரைக்கும் மொத்தம் சிந்தூரத்தை அப்பிட்டு வருவாரு. சீதாதேவி அதை பார்த்து சிரிப்பா, பயங்கரமா சிரிப்பா. அப்ப ஏம்மா நீங்க என்னை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இது என்ன வேஷம் அப்படின்னு கேட்பா. அப்ப ஹனுமன் சொல்லுவாரு, இத்தினூண்டு சிந்தூரம் வைக்கும்போது எங்க ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தினோட ஆயுசு கம்மியா இருக்கும் இல்லைங்களா, நான் இவ்வளோ சிந்தூரம் பூசிட்டு வரேன், அப்ப ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தினோட ஆயுசு இந்த பூமி உள்ள வரைக்கும் இருக்கும் இல்லையா, அதனால அப்படிம்பா. ஆக அன்றைய தினம் சிந்தூரம் வாங்கி நீங்க வையுங்க. வைக்கும் போது ஹனுமன் பிரீத்தியாவா, ஹனுமன் ராமச்சந்திரமூர்த்திக்கு அதீத பிரியமான ஒரு வஸ்துக்களா நினைக்கிறது இந்த வஸ்துக்கள் தான். இதை வச்சுட்டு நம்ம சும்மா வெறுமனே அப்படி கும்புறதை விட, வெறுமனே இதெல்லாம் வாங்கி வைக்கிறத விட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ராமநாமம் அன்னைக்கு ஜெபிக்கணும். ராம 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 ராமா அப்படின்னு ராமநாமம் நம்ம ஜெபிக்கலாம். அப்படி இல்லைன்னா ராமாயணம் பாராயணம் பண்ணலாம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தினோட ஒரு மகிமைகளையும் அவரோட பண்புகளையும் அவரோட குணாதிசயங்களும் எங்கெல்லாம் பாராயணம் பண்ணப்படுதோ, ராமநாமம் எங்கெல்லாம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஹனுமன் சுயம் வந்து வீற்றிருப்பான். சூக்ஷ்ம ரூபத்துல இருப்பான், அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா மிருகங்கள் ரூபத்துல இருப்பான், இல்ல குரங்கா வருவான், எப்படியோ ஆக மொத்தம் ஹனுமன் அங்கே வருவான். ஆக ஹனுமன் ஜெயந்தியான இன்றைய தினம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசையும் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த வழிபாடும் பண்ணுங்க, இந்த வழிபாடும் பண்ணுங்க. அதீத அற்புதமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேலே ராமச்சந்திரமூர்த்தியினோட கடாட்சோ அப்படின்றது கிடைக்கும். எங்கெல்லாம் ராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்றாங்களோ அங்கெல்லாம் ஹனுமன் ஸ்வயம் அந்த குடும்பத்தை காத்து ரட்சிப்பான் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இந்த காலத்துல வந்து பாருங்க, ஹனுமன் மாதிரி ஒரு பராக்கிரமசாலி, அதி பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் கூட இருக்கிறது, ஒருத்தன் காத்து ரட்சிக்கிறான் அப்படின்னா 100 கோடி சொந்தம் இருந்தாலும் தெய்வத்தினோட சொந்தமோ தெய்வத்தினோட அனுகிரகமோ தெய்வத்தினோட ஒரு கரிசனைக்கும் தெய்வத்தினோட ஒரு அன்புக்கும் துணைக்கும் ஈடாகுமா? ஈடாகாது. இதுதானே வந்து பாருங்க, மகாபாரதத்துல அர்ஜுனன் என்ன சொன்னா, கிருஷ்ணா நீ மட்டுமே போதும், நான் வந்து ஆயுதம் எடுக்க மாட்டேன், நீ ஆயுதம் எடுக்கலனா கூட பரவாயில்ல, நீ ஒருத்தன் என் கூட இருந்தா போதும் அப்படின்னு சொன்னா இல்லைங்களா? ஆக அனுமனோட பரிபூர்ண கடாட்சம் பெற இது அத்தனையும் செய்யுங்க. கண்டிப்பா அனுமனோட கடாட்சம் கிடைக்கும்.